யார் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியே வராம வீட்டுக்குள்ள வந்து உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும் அது என்ன கல்ச்சர் அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க துக்க நிகழ்வு கிடையாது அது சமஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பார்ப்பாங்க சமஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம் அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது ஒரு சமந்த பொண்ணை எப்படி வீட்டுல வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார் உறுப்பினர்கள்லாம் வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பாப்பாங்க அது போல நீங்க பஸ்ஸ வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு நாங்க நடிகர் விஜயர்கள விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சுட்டு இருக்கிறேன் ஆனா முடியல ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது ப்ப உங்களால மரணம் ஏற்பட்டு இருக்கு உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்துக்கு நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலில் விழுந்தா அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திருப்பி கொடுத்துட முடியுமா போன சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தை உயிர் திரும்ப வருமா கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கருவு திரும்பி கிடைக்குமா அந்த அந்த குடும்பத்துக்கு எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தானே ஆதரவா இல்ல அங்க பிரைன் பண்ணி வெளியே அமைச்சிருக்காங்க யாருமே வந்து வந்து குக் கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் எனக்கு கூட இருக்கும் அது ஐயோ நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்தி கேட்கிறாருன்னு நம்ம நம்மளுக்கு தோணும் அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிக்கிற விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டுருக்கவே வாய்ப்பே இருக்காது அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும் அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே வேலை இப்ப உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் பேசுறாங்க உயிருக்கு எல்லாம் எந்த அச்சுறுத்தல் யாருக்குமே இருக்காது நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க ஸ்விட் கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க அப்ப எந்த ஒரு கிரௌடும் வரது இல்லையா தமிழ்நாட்டிலேயே அதுவும் சென்னையிலயே சென்னை பெருநகரத்துல அவர் சுற்றுப்பயணம் வந்து தனியா ஒரு கார்ல வராரு அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடா நீங்க இரவு நேரத்திலயோ இல்ல விடியக்காலயும் நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே நீங்க அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ்ஸ வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைச்ச பொண்ணு வீட்டுல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்துனீங்க அங்க என்ன இதுல என்ன கல்ச்சர் இதுல என்ன பண்பாடு மனித நேயன சிறு துளி கூட இல்ல

நீங்க சட்டம் போகுது அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க நீங்க எதுக்கு வந்து நீங்க இப்ப எல்லாமே இப்ப வந்து அங்க என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்துக்கும் ஃபுட்டேஜ் இருக்கு ஊடகவியாளர் எடுத்த ஃபுட்டேஜே எல்லாமே எல்லாத்துலயுமே இருக்கு இவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு கண் கூட சின்ன குழந்தை கூட சொல்லுது இவங்க மேல தான் தவறு அப்படின்னு நீங்க அப்பயே கூப்பிட்டு என் காலில் ஏன் விழுறீங்க நீங்க ஏதாவது தவறு பண்ணீங்க யாரோ பண்ண தவறுன்னு சொல்றீங்க அப்ப நீங்க கூப்பிட்டு காலில் விழுறீங்க ஒரு அமைச்சர் பெருமக்கள் ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு போய் தண்ணீர் சிந்தறதா கேலி கூத்து பண்றீங்க ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும் போது அவரையே வந்து திட்டமிட்டு அவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க பாதிக்கப்படுத்த நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா இல்லையே அப்ப நீங்க அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது